திருமணம் தள்ளிப்போகிறதே என்று கவலையோடு இருக்கிறீர்களா? எல்லாருக்கும் நடக்கிறது, எனக்கு மட்டும் ஏன் இன்னும் வரன் அமையவில்லை என்று கண்ணீரோடு காத்திருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். தேவன் உங்களுக்காக வைத்திருக்கும் துணை இன்னும் சில நாட்களில் உங்கள் கரத்தை பிடிக்கப் போகிறார். இன்று நாம் எடுக்கப் போகிற இந்த ஜெபம் பொல்லாத சாத்தானின் தந்திரங்களை முறியடித்து உங்கள் திருமணத் தடைகளை உடைத்தெறியும். இந்த ஜெபத்திற்குள் நாம் கடந்து செல்லும் முன்பாக ஒரு சிறிய வேண்டுகோள். நம்முடைய டெய்லி பைபிள் தமிழ் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் விசுவாசத்தை வெளிப்படுத்தும் விதமாக கமெண்ட் பாக்ஸில் ஹோலி ஸ்பிரிட் என்று பதிவிடுங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் வாழ்வில் பெரிய காரியங்களை செய்வார். அன்பு மகனே, மகளே, இப்போது உங்கள் கண்களை மூடி தேவனுடைய பிரசன்னத்தை உணருங்கள். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, இது பரலோகத்தின் கதவுகளை திறக்கும் சாவியாக அமையப் போகிறது. அன்புள்ள பரலோக பிதாவே, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவனே, உமது பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். நீர் ஒருவரே வாழ்வைத் தருபவர். நீர் ஒருவரே இணைப்புகளை ஏற்படுத்துகிறவர். ஏதேன் தோட்டத்தில் முதல் திருமணத்தை நடத்தி வைத்தவரே, மனிதன் தனிமையாயிருப்பது நன்றல்ல என்று சொன்ன என் அன்பின் தேவனே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது கிருபைக்காகவும் இதுவரை எங்களை காத்து வந்ததற்காகவும் கோடி நன்றிகள். ஆண்டவரே, இன்று இந்த ஜெபத்தை பார்த்து கொண்டிருக்கும் உம்முடைய பிள்ளையின் திருமணத் தடைகள் இப்போதே இயேசுவின் நாமத்தினாலே உடையட்டும். ஆண்டவரே, இதுவரை என் வாழ்க்கையில் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை மன்னியும். என் பேச்சால், என் எண்ணத்தால், என் செயலால் உமக்கு விரோதமாக செய்த அக்கிரமங்களை கழுவி உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் என்னை இப்பொழுது சுத்திகரியும் அப்பா. செவ்வாய் தோஷம், ராகுகேது போன்ற கிரகத் தடைகள் என்று சொல்லப்படுகிற எல்லா அந்தகார வல்லமைகளும் இயேசுவின் நாமத்தினாலே விலகட்டும். பொருத்தமின்மை, வரதட்சணை பிரச்சனை அல்லது ஜாதகத் தடைகள் என்று எதெல்லாம் தடையாக நிற்கிறதோ அவை யாவும் இயேசுவின் நாமத்தினாலே தகர்க்கப்படட்டும். என் முன்னோர்கள் செய்த பாவங்களினால் என் பரம்பரையில் வருகிற திருமணத் தடைகள் மற்றும் தாமதங்கள் இப்போது நசரேயனாகிய இயேசுவின் இரத்தத்தினால் முறியடிக்கப்படட்டும். உறவினர்களோ நண்பர்களோ அல்லது யாராவது பொறாமையினால் என் திருமணத்திற்கு தடையாக இருந்தால் அந்த தடைகளை ஆண்டவரே நீர் மாற்றியருளும். பிதாவே, ஆபிரகாமின் ஊழியக்காரன் எலியேசர் ஈசாக்கிற்கு ஏற்ற துணையை தேடி சென்றபோது நீர் எப்படி வழிநடத்தினீரோ அதேபோல உம்முடைய மகனுக்கு மகளுக்கு ஏற்ற துணையை நீர் இப்போதே ஆயத்தம் பண்ணுவீராக. ஈசாக்கிற்கு ரெபெக்காளை வழிநடத்தியது போல எனக்கான துணையை என்னிடத்தில் கொண்டு வாரும். ஆண்டவரே, என் குணத்திற்கு ஏற்ற அன்புள்ள ஒரு துணையை எனக்குத் தாரும். நாங்கள் இருவரும் இணைந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியான ஒரு கிறிஸ்தவ குடும்பமாக அமைய உதவி செய்யும். பொருத்தமில்லாத வரன்கள் எனக்கு வேண்டாமப்பா. நீர் இணைக்கிற இணைப்பாக அது இருக்கட்டும். திருமண தாமதத்தினால் என் மனதில் இருக்கும் பாரத்தை உம்மிடம் இறக்கி வைக்கிறேன். பெற்றோர்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும் வரன் அமையட்டும். ஒருவரையொருவர் புரிந்து கொண்டு கடைசி வரை அன்போடு வாழக்கூடிய ஆத்தும துணையை நீர் கட்டளையிடுவீராக.
ஆண்டவரே, உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் ஏளன பேச்சுகளால் இதயம் நொந்து போயிருக்கும் உம்முடைய பிள்ளையை தேற்றும். எப்போது கல்யாணம் என்ற கேள்விகளுக்கு முன்னால் அவர்கள் தலைகுனிந்து நிற்காதபடி சீக்கிரமே ஒரு நற்செய்தியை கேட்க செய்யும். கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடே அறுப்பான் என்ற வசனத்தின்படி இன்று இவர்களின் கண்ணீர் துடைக்கப்பட்டு திருமண பந்தலில் இவர்கள் மகிழ்ச்சியோடு நிற்க உதவி செய்யும். இயேசுவே, திருமணத்திற்கு தேவையான பணத் தேவைகள், நன்மைகள் அனைத்தையும் பரலோகத்தின் ஜன்னல்களை திறந்து ஆசீர்வதியும். எந்த குறையுமில்லாமல், கடன் தொல்லை இல்லாமல் மங்களகரமான முறையில் திருமணம் நடக்க நீர் கிருபை செய்யும் இயேசுவே. தடைப்பட்ட பேச்சுவார்த்தைகள் மீண்டும் துவங்கட்டும். நின்ற போன திருமணங்கள் மீண்டும் புதுப்பிக்கப்படட்டும். இயேசுவே, உம்முடைய வார்த்தையின்படி கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று நம்புகிறோம். அடுத்த சில நாட்களுக்குள்ளாகவே ஒரு நல்ல வரன் அமைந்து நிச்சயார்த்தம் நடக்கப் போவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தடைகளை மாற்றினீர், வழிகளை திறந்தீர், திருமண மகிழ்ச்சியை தந்தீர் என்று விசுவாசிக்கிறோம். எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த ஜெபத்தை முழு விசுவாசத்தோடு தினமும் கேளுங்கள் அல்லது சொல்லுங்கள். தேவன் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய காத்திருக்கிறார். உங்கள் சாட்சியை சொல்லும் நாள் மிக அருகில் இருக்கிறது. இனி உங்கள் முகத்தில் வாட்டம் வேண்டாம். தேவன் மிக விரைவில் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை தருவார். அந்த நற்செய்தி வந்தவுடன் மறக்காமல் நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து சாட்சி பகிருங்கள். அது இன்னும் பலருக்கு நம்பிக்கையை தரும். இந்த வீடியோவை திருமணத் தடையினால் வாடும் உங்கள் நண்பர்களும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் ஆசீர்வாதம் பெறட்டும். அடுத்த ஒரு வல்லமையுள்ள ஜெபத்தில் உங்களை சந்திக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.